Hi friends, welcome to Asha work channel. இன்றைக்கி நம்ம வீடுகளுக்கு தேவையான சில பல டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க.
இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாட்டில் எடுத்து மேலே மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து கத்தி ஹீட் பண்ணி பாட்டிலை வந்து ரெண்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. தலைப்பகுதி மட்டும் கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ண பகுதியை வாட்டர் பாட்டிலோட மூடியோடையே அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி க்ளூ கன் இருந்துச்சுன்னா ஒட்டி விட்டுக்கோங்க. வேறு எதுவும் ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்படி இல்லைன்னா ஃபெவிபாண்டு போட்டு ஒட்டினோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சுற்றியும் க்ளூ கன் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இதை வந்து நம்மளோட க்ளீனிங்ஸ் பர்பஸ்க்கு தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மூடி இருக்கனால நம்ம வந்து நல்ல பிடிமானமாக வச்சு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்க்ரப்பர் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சில டைம் வந்துட்டு வழுக்கிட்டு போகும், எங்கேயாவது வந்துட்டு தேய்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் இந்த மூடி வச்சு நம்ம வந்து தேய்க்கும் போது நமக்கு வந்து பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அதில் தேவையான அளவுக்கு லிக்யூடு ஊற்றிக்கலாம். லிக்யூடு ஊற்றி நமக்கு எங்கெல்லாம் என்ன பிசுக்கெல்லாம் இருக்குது, எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து கிச்சன் க்ளீன் பண்ணணும், இல்லை சிங்க் ஏரியா க்ளீன் பண்ணணும், வாஷ் பேஷனு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம வந்துட்டு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக எல்லா இடத்துலையும் வந்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்க்ரப் வந்து சீக்கிரமாக அழுக்கு எடுத்துரும். இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்ரூமுக்கும் தேவை அப்படின்னா கதவு இதெல்லாம் தேய்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரியே பாத்ரூமுக்கு தனியாக ஒன்று செஞ்சு வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சிடலாம். தனியாக வெயிலில் நம்ம காய விட்டுறலாம். டெய்லியும் நம்ம வீட்டில் வந்து டீ போட்டுட்டு இருக்கனால இந்த வடிகட்டியில் வந்துட்டு அதனோட டஸ்ட்டெல்லாம் போய் இந்த மாதிரி வந்து சிக்கிக்கும். அதனால வந்து வடிகட்டி வந்து கருப்பாயிடும். ஆனால் அது சீக்கிரத்தில் நம்ம டெய்லியும் தேய்ச்சாலும் அது போகாது. ஏன்னா அது போய் ரெண்டு லேயர் இருக்கறனால அது உள்ளார செட் ஆகிடும். அந்த மாதிரி வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அடுப்பில் வந்துட்டு நம்ம லைட்டாக காட்டி விட்டுக்கலாம். அந்த ரெட்டாக இருக்கிறனால அது ஓட்டை விழுந்துருமோ அப்படின்லாம் பயந்துக்க வேணாம். ஆனால் ரொம்பவும் ஹீட் பண்ணிடக்கூடாது. எல்லா இடத்துலையும் ஹீட் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தட்டி பாருங்கள், அதுவே தானாக விழுகும். அப்படி ரொம்ப விழுகலை அப்படின்னா இந்த ஸ்க்ரப்பர், இரும்பு ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வந்து நீங்கள் மெதுவாக தேய்ச்சி விடுங்க. அப்படி தேய்ச்சி விடும்போது அது தானாக எல்லாமே உதிர்ந்து சீக்கிரமாக கீழே விழுந்துடும். ரொம்ப போட்டு அழுத்தி தேய்க்கணும் அப்படின்னால அவசியமே இல்லை. ஹீட்டாக இருக்கும்போதே அதை வந்துட்டு நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா கீழே உதிர்ந்து விழுந்துருது. பாருங்கள், நான் வந்து இதில் எதுவுமே சோப்பெல்லாம் ஆட் பண்ணல. தண்ணியில் நனைச்சிட்டு அதை அப்படியே வந்து தேய்ச்சி விடுறேன். ஏன்னா ஹீட்டு என்னோடய கையில் படக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த ஸ்க்ரப்பை வந்து தண்ணியில் நனைக்கிறோம். பாருங்கள், தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே எல்லாமே வந்து கீழே உதிர்ந்து அப்படியே விழுந்துடும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஐயோ நம்மளோட வடிகட்டி வந்து கருப்பாயிடுச்சு, அவ்வளோதான் நமக்கு யூஸ்லெஸ்ஸு அப்படின்னு தூக்கி போட்டுற வேண்டாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கருப்பாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா பாருங்கள், எல்லா டஸ்ட்டுமே கீழே விழுந்துருச்சு.
இப்போது நம்ம திரும்பவும் நம்மளோட வடிகட்டி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக எடுத்து தேய்ச்சிட்டு திரும்பவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வடிகட்டி நல்லா க்ளீன் ஆகிடுச்சா? இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் சோப்பு போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அந்த கருப்பும் போயிடும், நல்லா இன்னும் புதுசு போல் பளபளன்னு ஆகிடும். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் வந்து நம்மளோட கதவு வந்து இப்படி சாத்தும் போது சில டைம் அந்த லாக் வந்து நல்லா உட்காராது. அந்த மாதிரி டைமுக்கெல்லாம் கதவு வந்து முன்ன பின்ன போயிட்டுருக்கும். அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற தீந்து போன பேஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த பேஸ்ட்டோட டியூப் இருக்கு இல்லையா, அதை நல்லா மடித்து விட்டு அந்த கதவோட இடுக்கில் கொண்டு போய் வச்சுருங்க. இது போய் அந்த இடத்துல வந்து தடுத்து அப்படியே நின்றுக்கும், கதவு சேஃபாக உட்காந்துக்கும். நான் வந்து நல்லா மடித்து விடலை, அதனால் வந்துட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வந்தது. நீங்கள் நல்லா 2-3 டைம் மடித்து விட்டுட்டு நீங்கள் அதை வைக்கும்போது அது அப்படியே ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கும். நம்மக்கிட்ட வந்துட்டு பேஸ்ட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னலாம் இல்லை, ஏதாவது மருந்து டியூப் வச்சுருப்போம், அதையும் நம்ம இந்த மாதிரி வச்சு இது பண்ணும்போது கதவு ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வெளியே எங்கேயாவது போகும்போது ஹேண்ட்பேக்கில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டு போவோம். அந்த தண்ணி வந்து கீழே மேலே சிந்திடும். அந்த மாதிரியெல்லாம் வாட்டர் பாட்டில் வந்து ஷேக் ஆகும்போது சிந்தாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரே இடத்துல வாட்டர் பாட்டிலை நிற்க வைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு லப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த லப்பர் பேண்டில் ஹூக்கை வந்து குத்தி விட்டுக்கோங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஹேண்ட்பேக்கோட ஒரு சைடில் வந்துட்டு நம்ம குத்தி விட்டுறணும். அந்த மாதிரி சேஃபாக நம்ம வந்து குத்தி விட்டுட்டு அந்த லப்பர் பேண்டை வந்து இந்த வாட்டர் பாட்டிலில் நிற்க வைக்கிற மாதிரி வந்து மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி இப்படி மாட்டி விடும்போது அது சேஃபாக நின்றுக்கும். நம்ம எங்கேனாலும் எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி நமக்கு தேவைப்படும் போது குடிச்சிட்டு அதை நம்மளை வச்சிடலாம். திரும்பவும் அதே மாதிரியே நம்ம வைக்கும்போது வாட்டர் பாட்டில் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஷேக் ஆகாது. நம்ம எப்படி பேகை வந்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம இது பண்ணாலும் நமக்கு வந்து தண்ணி கீழே சிந்தாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். அப்புறம் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப அதே மாதிரியே நம்ம மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு சேஃபாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நகை வாங்கும்போது இந்த மாதிரி பர்ஸ் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மாதிரி வந்துட்டு பேர் இருக்குது அப்படின்னா அதை நம்ம யூஸ் பண்ணாமே அப்படியே விட்டுருவோம். அதை ரிமூவ் பண்ணுறது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்துட்டு சானிடைசர் இருக்கும். அந்த சானிடைசரை வந்துட்டு இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. லைட்டாக ஊற்றி விட்டு ப்ரெஷ் வச்சு லைட்டாக மட்டும் ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. தேய்ச்சி விடும்போது அந்த லெட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். பாருங்கள், மெதுவாக அப்படியே தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு அதனோட பெயிண்ட் எல்லாம் பாருங்கள் இந்த ப்ரெஷ்லேயே அப்படியே வந்துருச்சு. அந்தளவுக்கு வந்துட்டு
லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு ஈர துணி வச்சு அப்படியே தொடச்சி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த பர்ஸை வந்து எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இதே போலவே சில ஹேண்ட்பேக்கில், ஸ்கூல் பேக்லாம் இந்த மாதிரி இருக்கும். நமக்கு தேவையில்லைங்கிற லெட்டர்ஸ் எல்லாம் நம்ம இந்த மாதிரி சானிடைசர் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.